2025 மே மாதம் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் நிலவரப்படி ஏற்படக்கூடிய பலன்களை பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானம் என்று திகழக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்குள் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் நிறைந்த அமைப்பில் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். களஸ்திரகாரகன் என்று திகழக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்தை பலப்படுத்துவதால் பல்வேறு விதங்களில் புதிய வாய்ப்புகளும் முன்னேற்றங்களுக்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் விருச்சிகம் ராசிகாரர்களான உங்களுக்கு எளிதாக இனிதாக இந்த தருணங்களில் உங்களை தேடி வரும். சுக்கிரனின் அமைப்பால் இந்த காலகட்டத்தில் அரசியல் துறை, கலைத்துறை போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு எண்ணற்ற நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாகவே நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கிறது. மக்கள் மத்தியில் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடினமான நெருக்கடிகள், போட்டிகள், பொறாமைகள் விலகும். உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் எளிதாக நிறைந்து கிடைப்பதற்கான வழிகளை வகுத்துக் கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த மே மாதம் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. அதிக அளவிலான முயற்சிகள் எதுவும் இல்லாமல் புதிய வாய்ப்புகள் உங்களை அதுவாகவே தேடி வரும். அரசியல் ரீதியான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்களை சூழ்நிலைகளுக்கு தக்கவாறு கனகச்சிதமாக செம்மையாக கையாள முடியும். நீங்கள் ஆசைப்பட்டபடியே சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இந்த காலகட்டங்களில் இனிதாக நிறைந்த சந்திக்க முடியும். விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த மே மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கவே கூடாத மிக முக்கியமான மூன்று விஷயங்களான எதிரி, கடன், நோய் உங்களை விட்டு விலகும் என்பது மிகப்பெரிய அளவிலான சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டமாக கருதப்படுகிறது. பிரம்மாண்டமான அதிரடியான மாற்றங்களை இந்த மே மாதத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் நீச்ச நிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், வேலை தொழில் ஸ்தானத்திற்குள் இந்த மாதத்தின் இரண்டாம் பாதியில் நுழைந்து சஞ்சரிப்பது என்பது அற்புதமான நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக அமைந்துள்ளது. கோச்சாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் செவ்வாய் சஞ்சரிக்கும்போது பிரம்மாண்டமான அதீதமான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகளையும் நிச்சயமாகவே உருவாக்கி கொடுப்பார். இந்த விதத்தில் அவ்வாறான இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய 10ஆம் இடத்தில் நுழைந்து பயணிக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதனான செவ்வாயின் அமைப்பு காரணமாக சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைந்து சந்திப்பதற்கான முதல்தர யோகங்களும் வாய்ப்புகளும் இந்த மே மாதத்தில் உங்களை தேடி வருகிறது. அதிவிரைவாகவும் துல்லியமாகவும் துரிதமாகவும் வீரத்துடனும் விவேகத்துடனும் பல்வேறு விதங்களான காரியங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்களையும் சிக்கல்களையும் நெருக்கடிகளையும் முழுவதுமாக உடைத்து எறிந்து உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகளை உங்களுக்கு முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களை செவ்வாய் உங்களுக்கு பலமாக அள்ளிக் கொடுக்கிறார்.
இதுவரையில் தொடர்ச்சியாக முயற்சி செய்து தோல்விகளையே சந்தித்துக் கொண்டிருந்த வீட்டுமனை வீடு நிலம் சொத்து பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாகனங்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சிகளில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எளிதாக காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களை செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். வித்தைக்கு புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் இந்த மாதத்தின் ஆரம்பத்தில் உங்களுடைய ராசிக்கு ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மே மாதத்தில் இரண்டாம் பாதியில் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடமான சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஏழாம் இடத்திற்குள் நுழைந்து சஞ்சரிக்கிறார். படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கல்வியில் எந்தவிதமான சிக்கல்களும் இல்லாமல் நீங்கள் ஆசைப்பட்டபடியே சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் நிறைய கிடைக்கிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக புதன் எடுத்துக்காட்டுகிறார். ராஜகிரகமான கிரகங்களின் பிறப்பிடமான சூரியன் இந்த மே மாதத்தின் முற்பகுதியில் ராசிக்கு ஆறாம் இடமான யோகஸ்தானத்திற்குள் அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் உச்சம் பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது சிறப்பு வாய்ந்த அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த மாதத்தின் இரண்டாம் பாதியில் ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். சூரியனின் அமைப்பால் இந்த மே மாதத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற காரிய தடைகள் தாமதங்கள் சிக்கல்கள் சிரமங்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் அடித்து நொறுக்கப்படும். அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள் போன்ற உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் நன்மைகளையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திக்க முடியும். அது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மன உளைச்சல்கள் அலைச்சல்கள் பணிச்சுமைகள் மன அழுத்தங்கள் என அனைத்தும் குறைந்து மறையும். விருச்சிகம் ராசிகாரர்களான உங்களுக்கு இந்த மாதத்தின் ஆரம்பத்திலிருந்தே இறுதி வரையில் உங்களுக்கு சூரிய புதாதிபத்தி யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த மாதமாக கருதப்படுகிறது. ஏனெனில் முதலில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திலும் பிறகு ராசிக்கு ஏழாம் இடத்திலும் சூரியனும் புதனும் சேர்க்கை பெற்று பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா பணிகளிலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். புதன் மற்றும் சூரியனின் அமைப்பு காரணமாக விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்லபல நிகழ்வுகளும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் சிறிதளவான தடைகளும் தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் உங்களை தேடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த அருமையான அதிர்ஷ்டயோகங்களை சூரிய புதாதிபத்தி யோகம் உருவாக்கிக் கொடுக்கிறது. விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த மே மாதத்தில் 9 கிரகங்களில் 8 கிரகங்கள் பெயர்ச்சிகளை சந்திக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அற்புதமான காலகட்டமாக இந்த மே மாதம் திகழ்கிறது. இப்படிப்பட்ட பெரும்பான்மையான கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்பது சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றயோகங்களையும் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிறைய ஏற்படுத்திக் கொடுக்கிறது.
விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த மே மாதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக எளிதாக கைகூடி வருவதற்கான அற்புதமான அருமையான யோகங்களையும் சந்தர்ப்பங்களையும் இனிதாக கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த மே மாதத்தில் மனோகாரகன் உடல்காரகனாக திகழக்கூடிய சந்திரன் 12 இடங்களிலும் பயணித்து பல்வேறு விதங்களான நன்மைகளை முன்னேற்றங்களை அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கிறார். என்றாலும் சந்திரனின் அமைப்பு காரணமாக இந்த நேரத்தில் உங்களுக்கு நன்மைகளும் தீமைகளும் கலந்த கலவையாக கிடைக்குமென்றாலும் பெரும்பான்மையான கிரகங்களின் சஞ்சார அமைப்பு உங்களுக்கு சுபபலத்துடன் இருப்பதால் சந்திரனின் அமைப்பால் உங்களுக்கு நட்பலன்கள் மட்டுமே ஏற்படுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உள்ளது. சனி திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை விட்டு விலகி 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கிறார். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் தான் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த தருணத்தில் சனி இரட்டிப்பு தன்மைகளை வெளிப்படுத்தக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதிக அளவிலான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடினமான நெருக்கடிகள் சங்கடங்கள் போட்டிகள் என அனைத்தும் முழுவதுமாக விலகும். முன்னேற்ற யோகங்களையும் வாய்ப்புகளையும் எளிதாக நிறைய சந்திப்பதற்கான சூழ்நிலைகள் சாத்தியக்கூறுகள் இந்த தருணத்தில் உங்களுக்கு கிடைக்கிறது. வியாபாரத்துறை தொழில்துறையில் எந்தவிதமான மிகப்பெரிய அளவிலான சிரமங்களும் அலைச்சல்களும் மன உளைச்சல்களும் பணிச்சுமைகளும் இல்லாமல் பல்வேறு விதங்களான எண்ணிலடங்கா ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் உங்களை தேடி வரும். இந்த காலகட்டத்தில் மாநில அரசாங்கத்தின் மத்திய அரசாங்கத்தின் பல்வேறு விதங்களான சலுகைகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் நிறைந்து சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகள் பலமாக கிடைக்கிறது. இந்த மாதிரியாக கிரக நிலைகள் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் செம்மையாக நன்கு திட்டமிட்டு சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக உயர்வு நிலைக்குச் செல்ல முடியும். இந்த மே மாதம் 18ஆம் தேதி முதல் திருக்கணிதத்தின்படி உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் சர்ப்பகிரகமாக இருக்கின்ற ராகு நுழைந்து சஞ்சரிக்கிறார். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் மற்றொரு சாயாகிரகமாக சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய கேது நுழைந்து சஞ்சரிக்கிறார். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி முன்னதாகவே ராகு சனியுடன் சேர்க்கை பெற்றுவிட்டார். ராகுவும் சனியும் சேர்க்கை பெற்று உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை பலப்படுத்துவதால் அலைச்சல்கள் அதிகரித்தாலும் அவற்றிற்கான அதிக அளவிலான அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த மே மாதம் அமைந்துள்ளது. ஏனெனில் இந்த மாதம் 11ஆம் தேதிக்கு பிறகு குரு உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தை அதாவது அங்கு சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகுசனியை பார்த்து அவர்களை புனிதப்படுத்துவதோடு பலப்படுத்துகிறார்.
உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான கர்மஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய விதத்தில் கேது சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்கள் நீங்கி ஆக்கபூர்வமான திட்டங்களையும் செயல்பாடுகளையும் மிகச்சிறப்பாக திருப்திகரமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான சிறப்பு வாய்ந்த அற்புதமான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த மே மாதத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகங்கள் சாதகமாகவும் சுபபலத்துடன் பலம் பொருந்திய அமைப்பில் சஞ்சரித்து சாதகமான சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கின்றன. உங்களுடைய ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய குரு இந்த மாதம் 11ஆம் தேதி முதல் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 8ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். குரு முழுமையான சுபகிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் இருப்பதால் அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைவதால் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களும் சிரமங்களும் இருக்காது. என்றாலும் அந்த அளவுக்கு நல்லபல நன்மைகளை எதிர்பார்ப்பது என்பது சற்று கடினம். என்றாலும் மிகப்பெரிய அளவிலான தோஷங்களும் அஷ்டம பாதிப்புகளும் இழப்புகளும் இந்த தருணத்தில் உங்களுக்கு இருக்காது என்பதை குரு துல்லியமாக எடுத்துக்காட்டுகிறார். குரு 8இல் இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்தையும் 2ஆம் இடமான தனஸ்தானத்தையும் 4ஆம் இடமான சுகஸ்தானத்தையும் பலமாக பார்த்து வலுவுள்ளதாக மாற்றியமைப்பதால் நல்லபல முன்னேற்றங்களும் பணவரவுகள் லாபத்தின் மூலமாகவும் அதிகரிப்பதற்கான அற்புதமான அதிர்ஷ்டங்களை குரு தன்னுடைய பார்வை பலத்தால் அள்ளிக் கொடுக்கிறார். குருவின் பார்வையால் உங்களுடைய விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். சுபச்செலவுகளும் முதலீடுகளும் அதிகரிக்கும். தனக்காரரான குரு தனஸ்தானத்தை பார்ப்பதால் பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். எந்த பணியை இந்த தருணத்தில் மேற்கொண்டாலும் அவற்றில் நல்லபல முன்னேற்றங்களை குரு வாரி வழங்குவார். இந்த மே மாதத்தை விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் இன்னும் மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் இனிமைகளும் அதிகமாக கிடைக்கும் விதத்தில் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு ஒருமுறை ஆலங்குடி திருத்தலத்திற்கு சென்று குருபகவானுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் விலகும்.